ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராகம் சீரியலை பற்றி வந்து வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவோட அப்பா கிஷோர் வராங்க. அப்போ வந்து பத்மாட்ட சொல்கிறாங்க, எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சொல்லப்போனால் அந்த கல்யாணத்தை யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டீங்கன்னு நினச்சனால தான் நான் வந்து மாயாவுக்கும் சீனுவுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் நடத்துறதுக்காக போனேன். ஆனால் எது எவ்வளோ பெரிய தப்பாக முடிஞ்சு போச்சுது. இப்போ எல்லாரும் முன்னாடி இந்த கல்யாணம் நடக்க போகிறத நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே பத்மா சொல்கிறாங்க, ஏமாயா என்னதான் இருந்தாலும் உன்னுடைய புத்தியும் உன் பொண்டாட்டியோட புத்தியும் தானே உன் பொண்ணுக்கு வரும், அதனால தான் இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்திருக்கிறா அப்படிங்கவும் இது கேட்டதுமே கிஷோர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உண்மை தானே சொல்கிறேன், ஏற்கனவே நீயும் மாயாவோட அம்மா வந்து ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதே புத்தி தானே உன் பொண்ணுக்கு வந்திருக்கும், அதனால தான் உன் பொண்ணு வந்து என் பையனை கூட்டிகிட்டு ஓடுனா, ஆனால் ஏதோ நான் கும்பிட்ட கடவுள் தான் வந்து என் பையனை திருப்பி கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே கிஷோர் வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் என் பொண்ணை வந்து வாய்க்கு வந்த மாதிரிக்கு தப்பாக பேசாதீங்க அப்படிங்கும்போது, நான் பேசுறதுல என்னையா தப்பு இருக்குது, நான் எல்லாமே கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கிறேன், நடந்தது தானே சொல்லிட்டு இருக்கிறேன், என்னமோ வந்து நான் வந்து கற்பனையாக பேசின மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிறேன், எல்லாமே நடந்தது தானே, நீயும் உன் பொண்டாட்டி ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ என்னமோ நீ நல்லவன் போல வேஷம் போட்டுட்டு இருக்கிற, உன்னுடைய புத்தி தான் உன் பொண்ணுக்கு வந்தது அப்படிங்கவும் இப்படிலாம் சொன்னதுமே கிஷோர் வந்து ரொம்பவே சோகத்தோட அங்கே ரூமுக்கு வராங்க. அப்போ மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க பேசுறதுக்காக வராங்க அவங்க அப்பாட்ட. அப்போ அவங்க அப்பா வந்து சோகமாக இருக்கும்போது அப்போ மாயா கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சுது, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து மாயாட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கிஷோர் வந்து சொல்லியிருந்தாங்க. பத்மா பேசினது எல்லாத்தையும் சொல்லவும் இதை கேட்டதுமே மாயா வந்து ரொம்பவே வந்து கோவத்தோட அங்கேருந்து வராங்க. அப்போ கிஷோர் தடுக்கிறாங்க, நீ இதை பற்றிலாம் பேச வேண்டாமா அப்படிங்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா பேசாமல் இருந்தால் தான் பிரச்சனையாக்கும், அவங்க எங்கள் அப்பா அம்மாவையும் போட்டு இந்த அளவுக்கு அசிங்கமாக பேசியிருக்கிறாங்க, நான் எப்படி பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு மாயா வந்து கோபத்தோட அவங்க பத்மாட்ட வந்து பேசுறதுக்காக வராங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்துவீங்க அப்படிங்கவும், நான் என்னடி அவமானப்படுத்திட்டு இருக்கிறேன், நான் நடந்தது தானே சொல்கிறேன். ஆமாம் உங்கள் அப்பா அம்மா வந்து என்ன ஊரறியவா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதே மாதிரிக்கு தானே நீயும் பண்ணுன, நான் என்னமோ நடக்காத சொன்ன மாதிரிக்கு உனக்கு கோவம் வருது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க உங்களுக்கு இதோட இந்த பேச்சு முடிச்சுக்கணுங்க, இதுக்கு மேலே பேசுறீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து சாரு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது தெரியாமல் மாயா வந்து பத்மாட்ட வந்து பேசிட்டு இருக்கப்போ அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, என்னடி நான் அப்படி தான் பேசுவேன், சொல்ல போனாக்கி இதை விடையும் மோசமாக பேசியிருக்கணும், நான் என்ன இதனோட நிறுத்திக்கிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோ அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா வந்து கோபத்தோட பத்மா போட்டு அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. இது எல்லாத்தையுமே சாரு வந்து வீடியோ எடுத்துருந்தாங்க. அப்போ கிஷோர் வந்து தடுத்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து சாரு சொல்றாங்க, அத்தை இது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்துட்டேன் அப்படிங்கவும் நல்லதா போச்சுது, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது, இதை மட்டும் சீனுக்கு நம்ம அனுப்பணும்னு வச்சுக்கோங்க, அடுத்தது நடக்குதா அவனே பார்த்துக்கிடுவான் அப்படிங்கவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா வந்து சீனுட்ட வந்து அவங்க மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீனு நீ உங்க அம்மாவை பத்தி இந்த மாதிரிலாம் பேசுறத வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்காத, மாயா ரொம்பவே நல்ல பொண்ணுப்பா, உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு நீ மாயா மேல கோவப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே சீனுக்கு வந்து சாரு இந்த வீடியோவை அனுப்பி விடுறாங்க. அப்போ சீனு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா பத்மாவை போட்டு அவங்க மாயா வாய்க்கு வந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சீனு சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, இங்க நடக்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை காட்டுறாங்க. அதில் பார்த்தோம்னா வந்து பத்மாட்ட வந்து மரியாதை குறைவா மாயா பேசிட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே வந்து வீடியோ பார்த்ததுமே மணிக்கும் என்ன பண்ணுதுன்னு தெரியல. என்னது மாயா எந்த மாதிரிக்கெல்லாம் பேசியிருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா இவ்வளவு நேரம் நீங்க அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தீங்களே, இப்ப பாத்தீங்களா அவளுடைய சுயரூபம் தெரிஞ்சது, இப்ப பாத்தீங்களா அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு அங்க இருந்து நேரா வீட்டுக்கு வராங்க. அப்ப மணி சொல்றாங்க, சீனு அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, நீ வந்து ஆத்திரப்பட்டுறாத அப்படிங்கும்போது, ஆமாப்பா நீங்க இப்படியே இருந்துட்டுறீங்கிறீங்க, அவ உட்டாக்கி அவ இதுக்கு மேல தலைக்கு மேல ஏறிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சீனு கோபத்தோட நேரா வந்து மாயா இருக்கிற ரூமுக்கு வராங்க.
அப்போ மாயா கேட்குறாங்க, என்ன சீனு கடைக்கு போயிட்டு வந்துட்டே அப்படிங்கவும் சீனு எதுவுமே பேசாமல் மாயாவை பலார்னு கன்னத்தில் ஒரு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கரெக்டாக அங்கே கிஷோரும் வந்துருந்தாங்க, மணியும் வந்துருந்தாங்க. அப்போ கிஷோர் சொல்கிறாங்க, சீனு என் பொண்ணு எதுக்காக நீ அடிச்ச, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு சீனு கன்னத்தில் வந்து கிஷோர் போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை வந்து பத்மா பார்த்துருந்தாங்க. பத்மா பட்டு ஓடி வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனை போட்டு அடிப்பேன், உனக்கு யாருடா அந்த தைரியத்தை கொடுத்தது அப்படின்னு அவங்க ரொம்பவே மோசமாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆனால் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க அமைதியாக இருங்கன்னு, ஆனால் இவ என்ன மாதிரிக்கெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க, இவளுக்கு வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனையே வந்து இவ அப்பா விட்டு அடிக்க வச்சிருப்பா, அப்படி நான் வந்து என்னங்க என் பையன் தப்பு பண்ணுனா, பண்ணினது எல்லாமே இவா, ஆனால் வந்து தப்பு பண்ண மாதிரிக்கு என் பையனை போட்டு இவங்க அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா நானும் என் பையனை அடி வாங்கி இந்த வீட்டில் வந்து நாங்கள் சாகுறோம், நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கவும் ரகுராம் ஜானகின்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்னதான் நடக்குது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாயா சொல்றாங்க, பெரியம்மா இங்க எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்குது, சீனு வந்து என்னை அடிச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அடிச்சானே எனக்கு தெரியாது, அதை பார்த்துட்டு அப்பா வந்து கோவத்தோட வந்து சீனுவை போட்டு அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சீனுட்ட கேட்குறாங்க ஜானகி, என்ன சீனு நடந்தது, நீ எது நடந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாமே, எதுக்காக மாயாவை அடிச்சு அப்படிங்கும்போது இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. வீடியோல பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க பத்மா ரொம்பவே மோசமா பேசுனது எல்லாமே அதுல ரெக்கார்ட் ஆகிருக்குது. இதை பார்த்ததுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா ஏன் இப்படிலாம் நீ பேசியிருக்கிற அப்படிங்கும் போது அப்ப மாயா சொல்றாங்க, நான் பேசுனது மட்டும்தானே ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க என்னெல்லாம் பேசுனாங்கன்னு அதுல இருக்குதா பாருங்க பெரியமா அப்படிங்கும்போது அது எதுவுமே இல்லையே, என்னதான் பத்மா பேசியிருந்தாலும் அதுக்காக நீ அவளை இப்படியே பேசுவ அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து அவன் மாயாட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்ப சீனு சொல்றாங்க, நீங்க ரொம்ப நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, என்னதான் பேசினாலும் சரி நீங்க அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பீங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படியெல்லாம் எங்க அம்மா கிட்ட பேசுவா, அவளுக்கு இந்த அளவுக்கு தைரியத்தை கொடுத்தது நீங்க தான், நீங்க கொடுத்த இடத்துலதான் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அப்ப ரகுராம் சொல்றாங்க, அங்க பாரு சீனு, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காதங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, ஆனா வந்து அவ பேசுனது மட்டும் தான் ரெக்கார்டில் இருக்குது, பத்மா என்ன பேசுனானே தெரியாது அப்படிங்கும்போது பத்மா சொல்றாங்க,
ஆமாண்ணே இப்படி நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டீரு, அவள் வந்து என்னையும் என் மகனையும் போட்டு இவளும் அப்பாவும் போட்டு எங்களை அடித்து கொள்ளுவாங்க, அதையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சீனு சொல்கிறாங்க, இன்னும் நான் இவளை கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்றதாங்க. இதை கேட்டதுமே மாயா சொல்கிறாங்க, ஆமாம் நானும் ஏற்கனவே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கவும் இப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்ன இந்த மாதிரிக்கு வந்து முடிவு எடுத்திருக்கிறீங்க, இது எல்லாமே வந்து நான் ஊருக்காரங்க முன்னாடி வந்து நான் சொன்னது, அதனால நீங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு தான் அது அசிங்கம், அதனால நீங்கள் உங்கள் முடிவு எப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, எதுனால நம்ம பேசி தீர்த்துக்கிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை பெரியப்பா இதுக்கு மேலேயே வந்து நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்தாக்கி அது சரிப்பட்டு வராது, எப்போ இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்களோ இதுக்கு பிறகு எனக்கு வந்து சீனு வேண்டாம், இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கூட சீனு என்கிட்ட வந்து விசாரிக்க கூட இல்லை, ஆனால் அவங்க அம்மா சொன்னதை மட்டும் வச்சு என்னை அடிச்சுட்டான் பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் நல்லா இருக்காது, அவங்க என்னென்னா எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் ரொம்பவே மோசமாக பேசுனாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து சீனுக்கு தெரியுமா, யாராவது கேட்டிங்களா அவங்க எங்கள் அப்பா அம்மாவையும் எவ்வளோ மோசமாக பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு பத்மாவை சொல்லும் போது அப்போ பத்மா சொல்கிறாங்க, ஏன்டி இப்படி அவாண்டமாக என் மேலே பழி சுமத்திட்டு இருக்கிற, உனக்கு வந்து நான் வேண்டாம் அதுதானே நீ நினைக்கிற, உனக்கு வந்து என்ன பிடிக்கல அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிற, உனக்கு சீனு வேணும் ஆனால் நான் வேண்டாம், என்னதான் இருந்தாலும் உனக்கு சப்போர்ட்டாக தானே வந்து என் புருஷனும் என் பையனும் இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நான் அவங்கள கைக்குள்ளே போட்டுட்டு நீ என்னால் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என் மேலே இப்படி அபாண்டமாக பழிய சுமத்துறிய அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து இதை கேட்டுட்டு மாயாவும் கிஷோரும் சொல்றாங்க. இப்போ கிஷோர் கேட்குறாங்க, என்ன பத்மா நீ வந்து காலையில நான் வந்ததுமே என்கிட்ட இந்த மாதிரிக்கு தப்பு தப்பா நீ சொல்லலை அப்படிங்கும்போது, ஐயையோ என்ன இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அப்பாவும் மகனும் சேர்ந்து என்ன வந்து என்ன மாதிரிலாம் என்ன பேச ஆரம்பிச்சிருந்தாங்க, இதெல்லாம் நீங்க நம்புற மாதிரிக்கே அவங்க பேசுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து அவங்க சொன்னது எல்லாமே வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க பேசி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சீனு சொல்றாங்க, கல்யாணத்துக்கு முன்னக்கிட்டேயே அவ வந்து எங்க அம்மா இந்த மாதிரிக்கு படாப்படுத்துதானா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவ்வளவுதான், இதுக்கு மேல நான் இவளை கல்யாணம் பண்ண விரும்பல, நான் இப்போ வந்து சாருவை தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பத்மாவும் சாருவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பத்மா வந்து சாரு கிட்ட அப்படி லைட்டா சிரிக்கிற மாதிரி இருக்கவும் சாருவும் சொல்றாங்க, அம்மா அம்மா நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாமே நடக்க ஆரம்பிச்சு அப்படின்னு அவங்க தலையை அசைக்கிறாங்க. சரி சரி கொஞ்சம் பேசாம அமைதியாயிரு அப்படின்னு பத்மா சொல்லவும் அப்போ வந்து சீனு சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடக்க கூடாது, எனக்கும் சாருக்கும் தான் கல்யாணம், இன்னும் ஒரு வாரத்துல எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமா அப்படின்னு வந்து சொல்லவும் இது கிட்டதுமே பத்மா சொல்றாங்க, ஆமா சீனு நீ இப்ப எடுத்திருக்க முடிவு தான் கரெக்டான முடிவு, என்னதான் இருந்தாலும் சாரு தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், ஆனா என் பையனோட ஆசைக்காக தான் நான் வந்து அது எல்லாமே வந்து நான் இதானேன், ஆனா இப்ப என் பையனை சொல்லிட்டான் ஒரு வாரத்துக்குள்ள என் பையனுக்கும் சாருக்கும் நான் கல்யாணத்தை நடத்தலான்ட்டு இருக்கிறேன், அண்ணா நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது ரகுராமுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு சீனு,
நீ இப்போ வந்து மாயா மேல இருக்கிற கோவத்துல நீ அவசரப்பட்டு நீ முடிவெடுக்கிற, அவசரத்துல எடுக்கிற முடிவு வந்து எதுவுமே சரிப்பட்டு வராது. நீ கொஞ்சம் அமைதியா இரு, எல்லாமே நம்ம பேசி தீர்த்துக்கிடலாம், நீ வந்து சொல்றதை கேளு அப்படிங்கும் போது அப்ப சீனு சொல்லியிருந்தாங்க, இல்ல இன்னும் மாயாவை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பல அப்படிங்கிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, நானும் இப்ப சவால் விடுறேன், ஒரு வாரத்துக்குள்ள நானும் அதே முகூர்த்தத்துல கதிரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு வந்து மாயா சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சாரு நினைக்கிறாங்க, நீ கதிரையை கல்யாணம் பண்ணிக்கோ, வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா சீனை விட்டுட்டு நீ போறல எனக்கு அதுவே போற அப்படின்னு சொல்லி சாரு நினைக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, என்னம்மா ஐயா நீ இப்போ அவசரத்துல முடிவு எடுக்கிற, இப்படிலாம் நீ எடுக்க கூடாது அப்படிங்கும்போது, இல்ல கதிர், சொல்ல போனாக்கி நீ வந்து என் மேல எவ்வளவு அக்கறையோடையும் பாசத்தோடயும் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா சீனுட்டு அந்த காதலே இல்லாம போச்சு அப்படிங்கும்போது இப்ப சீனு சொல்றாங்க, எனக்கு தெரியும் ஐயா தெரியும், எப்ப கதிர் வந்தானோ நீ அவனை தான் லவ் பண்ண ஆரம்பிச்சுட்ட, உனக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன்னு உனக்கு தோணிடுச்சுல்ல, அதனால தானே நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கவும், என்னடா நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சீனுவை அடிக்கிறதுக்காக போகும்போது பத்மா வந்து தடுக்கிறாங்க. அப்ப மணி சொல்றாங்க, சீனு நீங்க ரெண்டு பேரும் இப்ப அவசரப்பட்டு நீங்க முடிவு எடுத்திருக்கீங்க, நான் சொல்றது கேளு, இன்னைக்கு நீ ஒரு மனுஷனா நீங்க வந்திருக்கிறேன்னா அதுக்கு வந்து மாயா தான் காரணம், மாயா தானே உனக்கு அன்னைக்கு இந்த கடையெல்லாம் வச்சு கொடுத்தா, அது வரைக்கும் நீ எப்படி இருந்துன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும் போது, ஆமாப்பா செய்ததையும் சொல்லி கட்டிட்டீங்களா, அவட்ட வாங்க நான் பணத்தை தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவட்ட நான் எவ்வளவு ரூபா பணத்தை வாங்கியிருக்கேனோ அதை நான் திருப்பி கொடுத்துருது அப்படிங்கும்போது அப்ப பத்மா சொல்றாங்க, கொஞ்சம் இரு சீனு நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பத்மா பார்த்தோம்னா அவங்ககிட்ட இருந்த நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராங்க. சீனு இதுல நகையெல்லாம் இருக்கு பாரு, இது நீ அடகு வச்சாலும் சரிதான் வித்தாலும் சரிதான், அவட்ட வாங்கின பணத்தை அவளத்தையும் நீ திருப்பி கொடுத்துருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீனுட்டு வந்து அந்த நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப சீனு சொல்றாங்க, இன்னும் பாரு 1 ஹவர்ல நீ கொடுத்த பணம் எல்லாமே உன் கைகளை இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து மாயா வந்து சொல்றாங்க, நீ இந்த அளவுக்கு சீப்பா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உனக்கு நான் பணத்தை கொடுத்தது நீ திருப்பி தருவேன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன் அப்படிலாம் கிடையாது, அன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு காதல் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு அது இல்லாம போச்சுது, உன் பணத்துக்காக நான் எல்லாமே நான் செய்யல, எனக்கு இந்த பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், நீ வேணும்னு சொன்னாலும் சரி வேண்டாம்னு சொன்னாலும் சரிதான், ஆனா நீ கொடுத்த பணத்தை நான் திருப்பி கொடுக்கறது தான் எனக்கு கௌரவம் அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி ரகுராமுக்கும் ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி ரகுராம்கிட்ட சொல்றாங்க, என்னங்க இங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, நீங்க பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் என்ன பேசுறதுக்கு இருக்கு, அவங்கவுங்க எல்லாருமே ஒரு முடிவு எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க, ஏன் முடிவு என்னாச்சுன்னு சொல்லி என்கிட்ட எதுவுமே கேட்கலையே, சொல்ல போனா அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவும் வரலையே, அவங்களே பேசி அவங்களே முடிவு எடுத்துக்கிட்டாங்க, இதுல நான் என்ன பேச வேண்டியது இருக்குது, எல்லாமே என் கை மீறி போச்சுது அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து அவங்க சோகத்தோட அவங்க கண் கலங்கிட்டு அவங்க ரூமுக்குள்ள வராங்க. ஜானகி வந்து எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க இவங்க எல்லாத்துட்டையுமே, ஆனா யாருமே வந்து அவங்க பேசுறத காதுலே வாங்கிக்காம அவங்கவுங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. பத்மா வந்து ரூம்ல வந்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்க சாரு வராங்க. அத்தை நம்ம போட்ட திட்டப்படி எல்லாமே பக்காவா கரெக்டா நடந்துருச்சு அப்படிங்கும்போது, ஆமாம், சீனுவோட மனசை மாற்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் சீனுவோட மனசு மாறுன்னு சொல்லி நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பத்மா வந்து சாருட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
அப்போ கிஷோர் சொல்கிறாங்க, ஐயோ மாயா, இது எல்லாமே பிரச்சனைக்கு நான் காரணமாயிட்டேனே, இது எல்லாமே என்னால் தான் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிடவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் வரதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நான் சீனுவை கல்யாணம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கு சாருவை தான் சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவோடு தான் அவங்க எல்லா பிரச்சனையுமே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாயா வந்து கிஷோர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.